வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, நேற்று ஒரு நண்பர் என்னோட கிளினிக் வந்திருந்தாங்க. அவரோட கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அவருக்கு என்ன தொந்தரவுன்னு பார்த்தீங்கன்னா, நைட் ஃபால்னு சொல்லக்கூடிய இரவில் வந்து விந்து வெளியேறுதல். இந்த இரவில் விந்து வெளியேறது வந்து அவருக்கு வந்து நிறைய மன உளைச்சலை கொடுத்துருக்கு. இது சரியா தவறா, இது ஃப்யூச்சரில் அவரோட திருமண வாழ்க்கையை பாதிக்குமா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் அவருக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாது அவரே நிறைய கற்பனையாக நிறைய சிம்டம் வந்து அவருக்கு இருக்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிகிட்டே வந்தாங்க. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஜென்ரலாக இந்த night fall, night wet, then வந்து நாக்டர்னல் எமிஷன் சொல்லக்கூடிய விந்து வெளியேறுதல், இரவில் வந்து வெளியேறுதல் வந்து அப்சல்யூட்லி நார்மலுங்க. இதை பற்றி நம்ம ஒரி பண்ண தேவையே இல்லை. இது இயல்பாக மனிதர்களுக்கு, ஆண் பெண் இருவர்களுக்குமே நடக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் ரிஃப்ளெக்ஸ் தான். இதை பற்றி நம்ம பயப்பட தேவையே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணங்களால் வந்து வெளியேற வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக ஆண்களை பொறுத்தளவு வந்து அந்த பியூபர்ட்டியோட பீக் பீக்கில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன் வந்து ஜென்ரலாக டெஸ்டோஸ்டரோனோட லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய ஹார்மோனல் செக்ரிசன்ஸ் இருக்கும்போது நிறைய ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் நிறைய நடக்கும். அதனால கூட ஓவர் ஃப்ளோ ஆகி வெளியேற வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஜென்ரலாக பெண்களுக்கும் அதே மாதிரி தான். அவங்களுக்கும் அவங்களோட அந்த ஹார்மோனல் ஸ்டேட்டஸ் வந்து இரவு நேரங்களில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி அவங்களுக்கும் அது மாதிரி இப்போ ஆண்களுக்கு விந்து வெளியேற மாதிரி பெண்களுக்கும் நீர் போன்ற திரவம் வந்து வெளியேற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து எளிமையாக சரி பண்ணலாம். ஆனால் அவர் என்கிட்ட சொன்ன தொந்தரவு வந்து அவராகவே நிறைய கற்பனை பண்ணிக்கிட்டார். எனக்கு வந்து ஒழுங்காக தூக்கம் வர மாட்டேங்குது சார், இரவில் விந்து வெளியேறனால ரொம்ப பதஷ்டமாக இருக்குது, படபடப்பாக இருக்குது, மூட்டெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, என்னால் எந்த வேலையும் சுறுசுறுப்பாக பண்ண முடியல, ஒரு மாதிரியாக இரிட்டேட் மூடாக இருக்குது, தென் நிறைய ஞாபக மறதி வருது அப்படின்னு சொன்னார். இது எல்லாமே விந்து இரவில் வெளியேறதுனால வருமானா ரொம்ப ரொம்ப கா சான்ஸ் கம்மி தான். ஆனால் ஒரு நிலையில் வரும். ஜென்ரலாக சித்த மருத்துவத்தில் சுக்கில பித்தம்னு சொல்லுவோம் அந்த விந்து வெளியேறது இரவில். இந்த சுக்கில பித்தம் வந்து உடலில் பித்தம் அதிகமாகும் போது இந்த டீஜென்ரேட்டிவ் ஃபேஸ் மாதிரி பித்தத்துக்கான அறிகுறிகள் வந்து இவர் சொன்ன இந்த சிம்டம் எல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை எளிமையாக நம்ம வந்து சரி பண்ண முடியும். ஓகேங்களா? அது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜென்ரலாக நாக்டர்னல் எமிஷன் வந்து பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறையா அந்த இரவு நேரங்களில் வீடியோ பார்க்குறது, பாலுணர்வை தூண்டுற மாதிரியான விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது, அப்புறம் அது சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப தேடுறது, அந்த மாதிரியான நிலைகளில் கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்குது. அதற்கடுத்து வந்து ஜென்ரலாக ஆண்கள் வந்து இயல்பாக சொல்லுவாங்க, குப்புறப்படுத்து தூங்கக்கூடாது. ஏன்னா ஜென்ரலாக ஆணோட ஜெனிட்டல் ஆர்கன் வந்து ஸ்டிமுலேட் ஆகும்போது, அது ரப் பண்ணும்போது, அதை நம்ம வந்து குப்புறப்படுத்து அந்த மாதிரி ரப் பண்ணும்போது ஜென்ரலாக அது எரெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான டயத்தில் கூட எக்ஸைட் ஆகி கூட வெளியேற வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நார்மல் தான், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது வந்து weekly one or two times or monthly one or two times இந்த மாதிரி வந்தால் ஓகே. ஆனால் அதற்கு மேலே வந்ததுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி டாக்டர் இல்லை உங்களுக்கு தெரிந்த டாக்டரை வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ரோச் பண்ணணும். ஸோ இந்த சுக்கில பித்தத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, இது இயல்பாக அதுவே சரியாக வாய்ப்பு இருக்குது. பட் இருந்த போதிலும் பித்தம் அதிகரித்த நிலையை வந்து உடலில் வந்து தன்னிலை மீறி அந்த பித்தத்தை நார்மலுக்கு கொண்டு வரதுக்கு பித்தத்தை குறைக்கிற மாதிரியான ஒரு ஹோம் ரெமடி தான் சொல்ல போகிறேன். அதில் முக்கியமாக சேரக்கூடிய ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வந்து ஒன்று வந்து அதிமதுரம், இன்னொன்று வந்து சந்தனம். இந்த அதிமதுரம் சந்தனம் இந்த ரெண்டுமே வந்து நூறு நூறு கிராம் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுட்ரு ஃபார்மில் ஆக்கிட்டு சூரணம் ஆக்கி வச்சுக்கோங்க. இதை தினமுமே மார்னிங் ஒரு ஃபைவ் கிராம், நைட் ஒரு ஃபைவ் கிராம் தேனில் கலந்து சாப்பிட்டாலே அந்த இரவில் வந்து வெளியேறக்கூடிய அந்த விந்து வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கும் அதே மாதிரி அந்த வெஜைனல் ஃப்ளூயிட் லீக் ஆகிறதும் குறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஜென்ரலாக இந்த அதிமதுரம் சந்தனம் இது ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷன்ற வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை வந்து டிப்ரெஷன் பண்ணக்கூடியது. அதனால சச்சஸ் லைக் நம்ம ஒரு ஒரு மன அமைதி நிலையை வந்து உண்டாக்கும். ஒரு நல்ல ஒரு செடேட்டிவாக நம்மளை காம் பண்ணுறதுல நம்மளோட எண்ணங்களை வந்து ரொம்ப அதீதமாக பரபரப்பாக செயல்படாமல் குறைக்கிறதுல இந்த சந்தனம் அதிமதுரம் சேர்ந்த காம்பினேஷன் வந்து பயன்படுது. தென் இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா யூரினரி ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கனால தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதற்கு அடுத்து வந்து யோகாசனங்களில் நார்மலாக நீங்கள் வந்து பண்ணக்கூடியது வந்து சவாசனம் வந்து பண்ணலாம். சவாசனம் ரொம்ப எளிமையான ஆசனம் தான். இதை பற்றி நான் ப்ரீவியஸ் வீடியோ கூட போட்டிருக்கேன், நீங்கள் அதை கூட போய் பார்க்கலாம். சவாசனம் பண்ணலாம்.